உண்மையான சந்தோஷம் எது தெரியுமா? லட்சங்களையும் கோடிகளையும் சம்பாதிக்கிறது இல்ல. ஏன்னா லட்சங்களையும் கோடிகளையும் பெரிய பெரிய மாளிகைகளையும் பெரிய பெரிய கார்லையும் பெரிய நிம்மதியான இந்த உலக வாழ்க்கையிலையும் வாழக்கூடிய அவர்களுக்கு சந்தோஷம் கிடைச்சிருச்சானா இல்ல. காசு பணம் உள்ளவங்க எல்லாம் எவ்வளவு கவலையில் இருக்காங்கன்னு தெரியும். இரவுல தூக்கம் கூட கிடையாது. எப்படி அந்த காசை பாதுகாக்கிறதுன்னே அவங்களுடைய வாழ்க்கை போயிடும். ஆனா உண்மையான சந்தோஷம் என்ன தெரியுமா? என் வாழ்க்கையால ஒரு மனிதன் சந்தோஷம் அடைகிறானா, என்னால ஒருத்தன் நேர்வழி அடைகிறானா, என்னால ஒருத்தன் வாழ்றானா, என்னுடைய வாழ்க்கை இன்னொருத்தருக்கு பலனுள்ள வாழ்க்கையா இருந்துச்சா, அதனால கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை மாதிரி எதுவுமே கிடையாது. இப்படி ஒரு சந்தோஷத்தை எல்லாரும் உணரணும். ஒரு ஏழையுடைய முகத்துல சிரிப்பை ஏற்படுத்தி நம்மளுடைய உள்ளத்துல சந்தோஷத்தை கொண்டு வரணும். ஒரு ஏழையுடைய முகத்துல சந்தோஷத்தை ஏற்படுத்தினா அல்லாஹ்விடத்தில் அந்த அமல், அந்த செயல் மிகச்சிறந்த செயலா மாறும். இந்த ஒரு செயல் நம்மளை சொர்க்கத்துக்கு கூட்டு போகும்.